அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துலாம் ராசிக்காரர்களுக்கான ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி நிகழக்கூடிய சனி வக்ர பெயர்ச்சியினுடைய பலன்கள் எப்படிப்பட்ட பலன்கள் கொடுக்கப்பட போகிறது, அனைத்து விஷயத்திலையுமே என்ன மாதிரியான மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவ கிரகங்களில் சனி பகவான் ஒரு ராசியில் இரண்டரை ஆண்டு காலம் பயணம் செய்வார். ஆண்டுக்கு ஒரு முறை நான்கு மாத காலம் வக்ரமடைவார். கும்ப ராசியில சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு வக்ரகதியில பயணம் செய்ய போகிறார். சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சியால துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மாறுபட்ட பலன்கள் கிடைக்க பெறப்போகும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது ஒரு ராசியில இரண்டரை ஆண்டு காலம் சஞ்சரிக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு சொன்னா சனி பகவான் அப்படின்னு கூட சொல்லலாம். சனி பகவானினுடைய அமைப்பு சிறப்பாக இருந்துவிட்டா அவர்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையும் நல்ல வெற்றியையும் லாபத்தையும் பெற்றுத்தரும். சனி பகவான் பயணம் செய்யக்கூடிய ராசியில இருந்து ஐந்தாவது வீட்டில் சூரிய பகவான் சஞ்சரிக்கும் போது வக்ரம் பெற்று ஒன்பதாவது வீட்டிற்கு சூரியன் வரும்போது வக்ர நிவர்த்தி அடைவார். கும்ப ராசியில சனி பகவான் தற்போது பயணம் செய்கிறாரு. மிதுன ராசியில சூரியன் பயணம் செய்கிறார். சூரியன் சூரிய பகவான் வந்து பயணம் செய்யக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி சனி பகவான் வக்ரகாலம் ஆரம்பமாகிறது. ஐப்பசி இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது நவம்பர் பதினைந்தாம் தேதி வக்ரகாலம் முடிவுக்கு வருகிறது. இந்த சனி பெயர்ச்சியால் பாதிப்பு ஏற்பட்ட ராசியினருக்கு வக்ரகாலத்தில் தொழிலில் இருந்து வந்த பாதிப்புகள் குறையும், பண கஷ்டங்கள் தீரும், கடுமையான நெருக்கடியில் இருந்து வந்தவர்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். சனி பகவானால் பாதிப்பு எதுவும் ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா சனிக்கிழமைகளில் அசைவம் சாப்பிடுவதை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி சனி பகவானை வழிபடுவது அப்படிங்கிறது மிகவும் சிறப்புக்குரியது அப்படின்னு கூட சொல்லலாம். தற்போது துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சி அப்படின்னு வரும் பொழுது வேலை செய்யக்கூடிய இடத்துல உழைப்பிற்கேற்ற ஊதியம் கண்டிப்பாக கிடைக்கப்பெறும். சுய தொழில் செய்பவர்களுக்கு லாபம் அதிகமாகவே இருக்கும். உடன் பிறந்தவர்களால நன்மைகள் நடைபெறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். உறவினர்களால் இருந்து வந்த உபத்திரங்கள் நீங்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த சின்ன சின்ன மனக்கசப்புகள் நீங்கி குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்கும். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியம் சம்பந்தமான பிரச்சனைகளை சந்திப்பாங்க.
இந்த காலத்துல மன அழுத்தத்துடன் ஒரு சிலர் காணப்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. தனிப்பட்ட வாழ்க்கையில சில விரும்பத்தகாத நிகழ்வுகளையும் சந்திக்கலாம். தந்தை அப்படி இல்லைன்னா வழிகாட்டியுடன் மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. வாழ்க்கையில சில பின்னடைவுகளை சந்திக்கவும் நேரலாம். இந்த சவால்களை சந்திக்க நேர்மறை அணுகுமுறையுடனும் தன்னம்பிக்கையுடனும் செயல்பட வேண்டியது அவசியம். கடவுள் வழிபாடு அமைதியை அளிக்கலாம். பொதுவாக பிறருடன் பழகும்போது கோபத்தை வெளிப்படுத்துவீங்க. அதனால சர்ச்சைகள்லையும் நீங்க மாட்டிக்கொள்ள வாய்ப்புகள் இருக்கு. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாயிருங்க. குடும்ப உறுப்பினர்களுடன் தவறான புரிதல்கள் அப்படி இல்லைன்னா வாக்குவாதங்கள் ஏற்படும். இதனை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. வழிகாட்டிகளின் போதனைகள் அது மட்டும் இல்லாம தத்துவங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் உதவிகரமாகவே இருக்கும். புனித ஸ்தலங்களுக்கு யாத்திரை அப்படி இல்லைன்னா நீண்ட தூர பயணங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பும் இருக்கும். சிலருக்கு நீங்க சில எதிர்பாராத மாற்றங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த காலத்துல இருக்கிறது. நிதி நிலைமை பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலத்தை பொறு இந்த காலம் அப்படின்னு வரும் பொழுது, அதாவது சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சியின் காலத்துல பார்க்கும் பொழுது அதிக செலவுகள் உங்களுக்கு காணப்படும். அதனால உங்களுடைய பொருளாதார நிலை மிதமாக இருக்கணும். அதே மாதிரி உங்களுடைய பொருளாதார தேவைகளை நிறைவேற்றிக்கொள்ள நீங்க கடன் வாங்கவும் நேரிடலாம். உங்களுடைய வாழ்க்கை துணை அது மட்டும் இல்லாமல் தந்தையினுடைய ஆரோக்கியம் கருதி நீங்க பணம் செலவு செய்யவும் நேரிடலாம். அப்படிங்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்துல அதீத எச்சரிக்கையுடனும் கவனத்துடனும் இருக்க பாருங்க. பொருளாதார நிர்வாகத்திறனை நீங்க கற்கலாம். பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வாழ்க்கை துணை மற்றும் கூட்டாளிகள் மூலமாக நீங்க பணம் சம்பாதிக்கலாம். ஊக வணிகம் அப்படி இல்லைன்னா பங்கு வர்த்தகம் மூலமா ஆதாயமும் லாபமும் காண்பீங்க. இந்த காலகட்டம் நீங்க ரகசிய ஆதாரங்கள் மூலமா சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தொழிலை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு தங்களுடைய தொழிலில் அதிகாரம் பெறுவதில்லை சில போராட்டங்களை சந்திக்கவும் நேரிடலாம். தொழிலில் சாதுரியமாக செயல்பட வேண்டியது அவசியம். நீங்க தொழிலில் நேர்மையுடன் நடந்து கொள்வீங்க. வியாபாரத்தின் ஒரு பகுதியாக நீங்க பயணங்களையும் மேற்கொள்ளலாம். பெண் பங்குதாரர்கள் மற்றும் பணியாளர்களிடமிருந்து ஆதரவு அப்படி இல்லைன்னா சங்கடம் இரண்டுமே இருக்கத்தான் செய்யும். தொழில் வளர்ச்சியை தடுக்கக்கூடிய கட்டுப்பாடுகள் மற்றும் பிற விதிகளை அரசாங்கம் விதிக்கலாம். வியாபார பரிவர்த்தனைகள் அப்படி இல்லைன்னா பேச்சுவார்த்தைகள்ல பங்குதாரர்கள் உங்களை விட ஓரிரு படி உயர்ந்தும் காணப்படுவாங்க. இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி வணிகம் நன்மை தரக்கூடிய வகையில் இருக்கும். பயணங்கள், தளவாடங்கள் மற்றும் பொழுதுபோக்கு தொடர்பான வணிகங்களும் இந்த காலகட்டத்தில் பார்க்கும் பொழுது ஓரளவிற்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் மிதமான முன்னேற்றம் தான் இருக்கும். பணியிடத்தில் சக பணியாளர்களிடம் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய போக்கை தவிர்த்து கொள்ளுங்க. பணியிடத்தில் எதிர்பாராத நிகழ்வுகளால் நீங்க தூண்டப்படலாம். அதே மாதிரி தொழில் வல்லுநர்களுக்கும் இந்த காலம் மிதமான பலன்களை கிடைக்கப்பெறும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அனைத்து விஷயத்திலையுமே திட்டமிட்டு செயல்படுவது சால சிறந்தது அப்படின்னு கூட சொல்லலாம்.
உங்கள் சக பணியாளர்கள் உங்களை விட வலுவாக இருப்பாங்க. நீங்க வழிகாட்டிகளிடம் இருந்து சிறந்த வழிகாட்டலை பெறுவதற்கு முயற்சி பண்ணுங்க. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய செயல்ல சாதுரியமும் பேச்சில் அதிகாரமும் தென்பட ஆரம்பிக்கும். மேலதிகாரிகளினுடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சற்று குறைவாகத்தாங்க இருக்கும். ஒரு சில துலாம் ராசிக்காரர்களுக்கு சக பணியாளர்கள் பிரச்சனையை ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறதுனால கூடுதல் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. அதே மாதிரி காதல், குடும்ப உறவு அப்படின்னு வரும்பொழுது திருமண வாழ்க்கையில இந்த காலகட்டம் மிதமான சந்தோஷம் கிடைக்கப்பெறும் ஒரு காலகட்டம். குடும்ப வாழ்க்கையில வாழ்க்கை துணையிடம் சில தவறான புரிந்துணர்வு உங்களுக்கு ஏற்படலாம். இதன் காரணமா சின்ன சின்ன பிரச்சனைகளும் உருவாகலாம். அதே மாதிரி ஒரு சிலர் தங்களுடைய வாழ்க்கை துணையுடன் நீண்ட தூர பயணம் மேற்கொள்ளவும் நேரிடலாம். இந்த காலகட்டத்தில் தாம்பத்திய சுகம் குறைவாகவே இருக்கும். வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஆரோக்கியம் ரீதியா கவனமா இருக்க பாருங்க. வாழ்க்கை துணையிடம் புறக்கணிப்பு உணர்வு கூட ஏற்படலாம். உங்களுடைய அன்பையும் பாசத்தையும் வாழ்க்கை துணையிடம் பொழிவதில் சற்று கவனம் செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்று. தம்பதியரின் ஒருங்கிணைந்த செல்வம் தற்காலிக வீழ்ச்சியை காணக்கூடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. அதே மாதிரி நீங்கள் தொழில் செய்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய தொழிலில் அதிகாரம் பெறுவதில் சில போராட்டங்களை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். தொழிலை பொறுத்த வரைக்கும் சாதுரியமாக செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியம். நீங்கள் தொழிலை நேர்மையுடன் நடந்து கொள்வீங்க. வியாபாரத்தின் ஒரு பகுதியாக நீங்கள் பயணங்களை மேற்கொள்வீங்க. பெண் பங்குதாரர்கள் அப்படி இல்லைன்னா பணியாளர்களிடமிருந்து ஆதரவு, அப்படி இல்லைன்னா சங்கடங்கள், இது இரண்டுமே உங்களுக்கு கிடைக்கப்பெறலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. தொழில் வளர்ச்சியை தடுக்கக்கூடிய கட்டுப்பாடுகள் மற்றும் பிற விதிகளை அரசாங்கம் விதிக்கலாம். அதனால எச்சரிக்கை, கவனம் ரொம்ப முக்கியம். வியாபார பரிவர்த்தனைகள் அப்படி இல்லைன்னா பேச்சுவார்த்தைகளில் பங்குதாரர்கள் உங்களை விட ஒரு ஒரு படி உயர்ந்திருப்பாங்க. இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி வணிகம் ஓரளவிற்கு உங்களுக்கு நன்மை தரக்கூடிய வகையில் இருக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ராசி அதிபதி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பலவீனமாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் ஒரு சோதனை காலமாகவே உங்களுக்கு இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் அதிக பணி அழுத்தம் காரணமாக மன அழுத்தத்திற்கு நீங்கள் ஆளாகலாம். நல்ல ஆரோக்கியத்திற்கு இந்த காலம் ஒரு முறையான உணவு பழக்க வழக்கம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் சிறிய விபத்து அப்படி இல்லைன்னா காயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. வாகனம் ஓட்டும் போது அதீத எச்சரிக்கை உணர் உணர்வுடன் இருக்க வேண்டியதும் அவசியமாகிறது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் மாணவர்களுக்கு ஒரு கலவையான பலன்களை கொடுக்க பெறப்போகிறது. மாணவர்களின் தன்னம்பிக்கை குறைய வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ஞாபக சக்தி மற்றும் கவன மேம்பாடு காரணமாக மாணவர்கள் மேல் படிப்பிற்கு பயணங்கள் மேற்கொள்ளலாம், இடம் மாறலாம், அப்படி இல்லைன்னா தேவையில்லாத சிக்கல்களையும் சிக்கலாம். அதனால கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருங்க.
இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தத்துவ கல்வியில் நாட்டம் உங்களுக்கு அதிக அளவில் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கடவுள் நம்பிக்கை மாணவர்களுக்கு இருக்க பெறலாம். ஆசிரியர் மற்றும் வழிகாட்டியுடன் இணைந்து நீங்கள் செயல்படுவதன் மூலமாக பெரும்பாலான பிரச்சனைகளை உங்களால் தவிர்ப்பதற்கு வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு சிறப்பான பலன்களை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சியானது உங்களுக்கு பார்க்கும் பொழுது பல விதங்கள்லையும் நன்மைகள் வந்து தருவதாக இருந்தாலும் கூட சில விஷயங்களில் பார்க்கும் பொழுது பிரச்சனைகளை ஏற்படுத்தத்தான் செய்யும்.